ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு வாஷிங்டன் டிசியில் இருக்கிற ஒரு Textile Museum-த்தில் இருக்கிறேன். இது வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாங்கள் இருக்கோம் இப்போது. இது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம்.
இங்கே வந்து இந்த மெட்டீரியல்ஸ்லாம் என்னென்ன மெட்டீரியல் இருக்குது, இது ரா ஸ்டேட்டஸில் எப்படி இருக்கும், இதை ப்ராசஸ் பண்ணால் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் இதனுடைய அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சாம்பிள் வச்சுருக்காங்க. சிலதெல்லாம் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இப்போ சொல்லணும்னா சில்க்லாம் வந்து நான் ராவாக இப்படி இருக்கும் அப்படின்னு நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு அது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இது பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. பொதுவாக நெசவு தொழில் அப்படிங்கிறது மனித நாகரிகத்துடைய வரலாறு. இப்போ இந்த கலாச்சாரம், தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த நெசவு தொழில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிச்சிருக்கு. உலகத்துடைய பழமையான தொழில் நெசவு தொழில் தான். 36,000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம நெசவு தொழில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான சான்றுகள்லாம் இருக்குது. 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டுகளில் நிகழ்ந்த தொழில் புரட்சியின் ஒரு மையமாக நெசவு தொழில் இருந்தது. வர்த்தக பாதைகளில் வந்து பட்டு போன்ற அந்த நெசவு பொருள்களுடைய பங்கு ரொம்ப பெருசாக இருந்தது. அப்போது சீனப்பட்டு மிகவும் விரும்பப்பட்டதாக இருந்திருக்கு. இந்த நெசவு பொருள்கள் தான் பெரும்பாலும் கலாச்சாரத்தோடைய அடையாளமாக இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த Textile வந்து அதிகாரம் மற்றும் ஒரு கௌரவத்தோட சின்னமாக இருந்திருக்கு. அதாவது வெல்வெட்டில், பட்டில், ப்ரொகேடில் வந்துட்டு ட்ரெஸ் பண்ணியிருக்கிறவங்களாம் வந்து ஒரு பெரிய ஒரு அரசு குடும்பத்தினர், அவங்க தான் வந்துட்டு அந்த மாதிரியான ட்ரெஸ்லாம் பண்ண முடியும். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்குது. ஆர் உயர் வகுப்பினருக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான உடைகளை அணியறதுக்கான உரிமைகள் இருந்திருக்கு. அப்போது இந்த வாஷிங்டன் டிசியில் இருக்கிற ஜார்ஜ் வாஷிங்டன் யூனிவர்சிட்டி மற்றும் இந்த Textile Museum இருக்கு இல்லையா, இங்கே வந்து கிட்டத்தட்ட 21,000க்கும் அதிகமான கைத்தறி ஜவுளிகள்லாம் இருக்குதாம். 5 கண்டங்களின் கலாச்சாரங்களையும் 5000 ஆண்டுகளின் வரலாற்றையும் இது பிரதிபலிக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பர்மிய கம்பளி, இஸ்லாமிய ஜவுளி மற்றும் ப்ரீ கொலம்பியன் பெருவியன் ஜவுளிகளும் அடங்கும். அது 1925ஆம் ஆண்டு ஜவுளி சேகரிப்பாளர் ஜார்ஜ் ஹெய்ட் மேயர்ஸ் அப்படிங்கிறவர் இந்த அருங்காட்சியகத்தை நிறுவியிருக்காரு. 2015 தான் இது இந்த ஜார்ஜ் வாஷிங்டன் யூனிவர்சிட்டிக்கு இடம் மாற்றப்பட்டிருக்கு. இந்த மியூசியத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2000 மேப் இருக்குது, பிரிண்ட்ஸ் இருக்குது அண்ட் ஆர்டிகிராஃப்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே வாஷிங்டன் டிசியோடைய வரலாற்றை வெளிப்படுத்துது. இந்த மியூசியம் வந்து இந்த Textile இண்டஸ்ட்ரியை வந்துட்டு ரொம்ப டீப்பாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி Textile இண்டஸ்ட்ரி அண்ட் Textile கல்ச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. Textileனு வரும்போது கண்டிப்பாக இந்தியாவில் இருக்கிற நம்மளுடைய சில்க், நம்மளுடைய பட்டு சேரீ, பட்டு Textile பற்றி இல்லாமல் இருக்குமா? அதுக்காகவே ஒரு தனி இடம் ஒதுக்கியிருக்காங்க. நம்மளுடைய பட்டு Textileஐ பற்றி அவ்வளோ அழகாக அதில் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.